அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல புதுக்கவிதை தலைப்புல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில அப்துல் ரஹ்மான் இவரது காலம் அப்படின்னு பார்க்குறப்போ நவம்பர் 9 1937 முதல் ஜூன் 2 2017 வரை தமிழ்நாட்டை சேர்ந்த கவிஞரும் தமிழ் பேராசிரியரும் ஆவார். கவிக்கோ என்று சிறப்பாக குறிப்பிடப்படுகின்றார். வானம்பாடி இயக்க கவிஞர்களோடு இணைந்து இயங்கியவர். எழுதுபவர்களின் தலைவாயிலில் தன் கவிதை வெளியீடுகளின் வாயிலாக புதுக்கவிதை துறையில் நிலைநிறுத்திக் கொண்டவர்களுள் அப்துல் ரஹ்மான் சிறப்பாக குறிப்பிடத்தகுந்தவர் ஆவார். அவர் பால்வீதி என்ற கவிதை தொகுதி மூலம் தம்மை ஒரு சோதனை படைப்பாளியாக இனங்காட்டிக் கொண்டார். அத்தொகுதி வெளிவந்த போது கவிதையை நேரடியாக தராமல் உவமைகள், உருவகங்கள், படிமங்கள், குறியீடுகள் ஆகியவற்றின் வெளியீட்டு முறையை அமைத்துக் கொண்டார். இந்த வகைமையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் இவர் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழில் கவிதை குறியீடுகள் குறித்து ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றவர். தமிழில் ஹைக்கூ, கசல் ஆகிய பிறமொழி இலக்கியங்களை முனைந்ததிலும் பரப்பியதிலும் இவர் குறிப்பிடத்தக்கவர். நிறைய விஷயங்களுக்கு இவர் முன்னோடியா இருந்திருக்கார். குறிப்பா படிம கவிதை, குறியீடு கவிதைகள், ஹைக்கூ, கசல் போன்ற பிறமொழி இலக்கியங்களை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுல முதன்மை வரிசையில இருக்கிறார், முதன்மை இடம் பிடிச்சிருக்கிறாரு அப்துல் ரஹ்மான் அவர்கள். 1960க்கு பின் கவிதை உலகுக்கு வந்த இவர் கவியரங்க கவிதைகளாலும் சிறப்படைந்துள்ளார். நிறைய கவியரங்கங்கள், ஏராளமான கவியரங்கங்கள்ல கலந்து கொண்டு நேரடி கவிதை வாசிப்பின் மூலமா மக்களிடம், வெகுஜன மக்களிடம் ரொம்ப எளிதா சென்று சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். சிலேடை வார்த்தைகளால் கேட்போரை கவர்வது இவரது பாணி. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார். அறிவுமதி உள்ளிட்ட இளம் தலைமுறை கவிஞர்களுக்கு ஆசானாக விளங்கியவர். இன்னைக்கு அறிவுமதியை கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? அறிவுமதி போன்ற இளம் தலைமுறை கவிஞர்களுக்கு ஆசானாக விளங்கியவர். ஆலாபனை கவிதை தொகுப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். பிறப்பு அப்படின்னு பார்க்குறப்ப அப்துல் ரஹ்மான் மதுரையில் வைகை ஆற்றின் தென்கரையில் 1937 நவம்பர் 2ஆம் நாள் உருது கவிஞர் மஹி என்னும் சையத் அகமது ஜைனஜ் பேகம் இணையருக்கு மகனாக பிறந்தார். இவர் தந்தையார் ஒரு உருது கவிஞர். கல்வி அப்படின்னு பார்க்குறப்போ அப்துல் ரஹ்மான் தனது தொடக்க கல்வியையும் உயர்நிலை கல்வியையும் மதுரையில் உள்ள பள்ளிகளில் பெற்றார். பின்னர் மதுரை தியாகராசர் கல்லூரியில் சேர்ந்து இடைநிலை வகுப்பில் தேறினார். தொடர்ந்து அக்கல்லூரியிலேயே பயின்று இளங்கலை, முதுகலை பட்டங்களை பெற்றார். அப்போது முனைவர் மா ராசமாணிக்கனார், அவ்வை துரைசாமி, ஆக்கி பரந்தாமனார், அவ்வை நடராசன், ஆமு பரமசிவானந்தம் ஆகிய தமிழ் அறிஞர்களிடம் பயின்றார். ஒரு ஆழமான தமிழ் பற்று ஏற்படுவதற்கு அவரது தமிழ் பேராசிரியர்கள் அனைவருமே காரணம்னு சொல்லலாம். எல்லாமே ஆகப்பெரும் ஆளுமைகள். சென்னை தரமணியில் அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் அதன் இயக்குநராக பணியாற்றிய சேவை சுப்பிரமணியத்தை வழிகாட்டியாக கொண்டு புதுக்கவிதையில் குறியீடு என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள்.
தமிழில் முதுகலை பட்டம் பெற்றதும் தியாகராசர் நடத்திய தமிழ்நாடு என்னும் நாளிதழில் மெய்ப்பு திருத்தனராக சில காலம் பணியாற்றினார். அப்போது தமிழகத்தில் இருந்த 5 இஸ்லாமிய கல்லூரிகளுக்கு விரிவுரையாளர் பதவிக்காக விண்ணப்பித்தார். அவற்றுள் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் பணியாற்ற அவருக்கு 1961ஆம் ஆண்டில் வாய்ப்பு கிடைத்து அங்கே சிற்றுரையாளர், விரிவுரையாளர், பேருரையாளர், பேராசிரியர் என படிப்படியாக உயர்ந்து 1991ஆம் ஆண்டில் விருப்ப ஓய்வு பெற்றார். இவர் வந்து இறுதி காலம் வரைக்கும் பணியாற்றல, இடையிலேயே வந்து 1991 விருப்ப ஓய்வு பெற்றார். இதில் 20 ஆண்டுகள் தமிழ்துறையின் தலைவராகவும் அவர் பணியாற்றியிருக்கார் ஒரே கல்லூரியில. வக்ஃபு வாரிய தலைவராக, தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைவராக 2009 மே முதல் 2011 வரை பணியாற்றி வந்தார் அப்துல் ரஹ்மான். நூல்கள் அப்படின்னு கொடுத்துருக்கப்போ நம்ம வந்து நூலோட பேரையும் வகையும் மட்டும் பார்க்கலாம். ஏன்னா ஆண்டுகள் ஞாபகம் வச்சுக்கிறது கடினம் இல்லையா? அதனால பால்வீதி கவிதை நூல், கரைகளே நதியாவதில்லை, மன்னிக்கணும், நேர் விருப்பம் கவிதை நூல், கரைகளே நதியாவதில்லை கட்டுரை, சூனியர் விகடனில் இது வந்து தொடரா வெளிவந்திருக்கு. அவளுக்கு நிலா என்று பெயர் கட்டுரை, இதுவும் ஜூனியர் விகடனில் வெளிவந்த தொடர் தான். முட்டை வாசிகள் கட்டுரை, மரணம் முற்றுப்புள்ளி அல்ல கட்டுரை, இந்த 4 கட்டுரைகளுமே ஜூனியர் விகடனில் வந்து தொடரா வெளிவந்திருக்கு. விலங்குகள் இல்லாத கவிதை கட்டுரை, சொந்த சிறைகள் வசன கவிதை ஜூனியர் விகடனில் வெளிவந்த தொடர், இது வந்து வசன கவிதை அமைப்புல வந்தது. புதுக்கவிதையில் குறியீடு ஆய்வு நூல், முனைவர் பட்ட ஆய்வு, சுட்டு விரல் பாடல் முத்தாரத்தில் வெளிவந்த தொடர். கம்பனின் அரசியல் கோட்பாடு ஆய்வு நூல், அமரர் AVM அறக்கட்டளை நினைவு சொற்பொழிவு. ஆலாபனை கவிதை நூல், சாகித்ய அகாடமி விருது பெற்றது, பாக்கியா இதழில் வெளிவந்த தொடர். பித்தன் கவிதை குங்குமத்தில் வெளிவந்த தொடர். விதை போல் விழுந்தவன் கவியரங்க கவிதைகள், அண்ணா கவியரங்க கவிதைகள். முத்தமிழின் முகவரி கவியரங்க கவிதைகள், மு. கருணாநிதியை புகழ்ந்து பாடியவை. அடுத்து எழுதியிருக்கிறது எல்லாமே கட்டுரைகள் தான். பூப்படைந்த சப்தம், தொலைபேசி கண்ணீர், காற்று என் மனைவி, உறங்கும் அழகி, நெருப்பை அணைக்கும் நெருப்பு, பசி எந்த சாதி, நிலவிலிருந்து வந்தவன், கடவுளின் முகவரி, முத்தங்கள் ஓய்வதில்லை, காக்கை சோறு, இது அனைத்துமே கட்டுரைகள். சோதிமிகு நவக்கவிதை கட்டுரை, மின்மினிகளால் ஒரு கடிதம் கவிதை, கசல் கவிதைகள் இது. தாகூரின் சித்ரா மொழிபெயர்ப்பு, தாகூரோட கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். ரகசிய பூ கவிதை, சிலந்தியின் வீடு கட்டுரை, இது சிறகுகளின் நேரம் கட்டுரை, ஜூனியர் விகடனில் வெளிவந்த தொடர். இல்லையிலும் இருக்கிறான் கட்டுரை, பறவையின் பாதை கவிதை, இறந்ததால் பிறந்தவன் கவியரங்க கவிதை முதல் தொகுதி, தட்டாதே திறந்திருக்கிறது கட்டுரை, எம்மொழி செம்மொழி கட்டுரை, பூக்காலம் கட்டுரை, தேவகானம், கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, பாலை நிலா, இவை மூன்றும் கவிதைகள். அடுத்து நரம்பு அருந்த யாழ், ஈழத்தமிழரின் கண்ணீர் கதை பயண கட்டுரை.
நூலாக வேண்டிய படைப்புகள் தொடர்கள் அப்படின்னு பார்க்குறோம். முத்தாரத்தில் வெளிவந்த கேள்வி பதில், கவியரங்க கவிதைகள். பதிக்கப்பட்டவை அப்படின்னு பார்க்குறப்போ குணங்குடியார் பாடற்கோவை, 5 சிறு கவிதை தொகுப்புகள் இதெல்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. விருதுகள் அப்படின்னு பார்க்குறப்போ கவிக்கோ என அழைக்கப்படும் அப்துல் ரஹ்மானுக்கு பல்வேறு விருதுகள் பல்வேறு அமைப்புகளால் வழங்கப்பட்டன. அவை வரும் விருதின் பெயரையும் வழங்கியவர்களையும் பார்க்கலாம். கவியரசர் பாரி விழா விருது குன்றக்குடி அடிகளார் வழங்கியது. தமிழ் அன்னை விருது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். இவ்விருது புதுக்கவிதைகளுக்காக வழங்கப்பட்டது. இந்த தமிழ் அன்னை விருது வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானோட புது கவிதைகள் அனைத்திற்கும் சேர்த்து வழங்கப்பட்ட விருது. பாரதிதாசன் விருது தமிழக அரசு வழங்கியது. கலைமாமணி விருதும் தமிழக அரசு வழங்குது. அஷர விருது அக்னி வழங்கிய விருது. சிற்பி அறக்கட்டளை விருது கவிஞர் சிற்பி அறக்கட்டளை வழங்கியது. கலைஞர் விருது திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கியது. ராணா இலக்கிய விருது 1999 சாகித்ய அகாடமி விருது ஆலாபனை கவிதை தொகுதிக்காக வழங்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான விருதுங்கிறதுனால இதை வந்து ஆண்டோட படிச்சுக்கலாம். 1999 சாகித்ய அகாடமி விருது ஆலாபனை அப்படிங்கிற கவிதை தொகுதிக்காக. கம்ப காவலர் விருது கொழும்பு கம்பன் கழகம் வழங்குது இலங்கையில. பொதிகை விருது பொதிகை தொலைக்காட்சி சென்னை அந்த தொலைக்காட்சி நிறுவனம் வழங்கிய விருது. கம்பர் விருது சென்னை கம்பன் கழகம் வழங்கியது. சீப்பா ஆதித்தனார் இலக்கிய பரிசு தினத்தந்தி நாளிதழ் வழங்கியது. உமறு புலவர் விருது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையால் வழங்கப்பட்டது. இத்தனை விருதுகளுக்கும் சொந்தக்காரரான கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் குறித்த செய்திகளை இத்துடன் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.